Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இப்போ நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் பார்க்க போகிற ஒரு health tips பார்த்தீங்கன்னா, நம்ம சமையலில் அடிக்கடி இடம் பிடிக்கிற காய்கறியில் ஒன்றான கத்திரிக்காயை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வங்காளத்தில் பார்த்தீங்கன்னா பிரிஞ்சால்னும் இங்கிலீஷில் எக் பிளான்ட்டுன்னு கூப்பிடுறாங்க. இந்த காய்கறியை பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கத்திரிக்காயில் என்னென்ன வகைகள் இருக்குது, நன்மைகள் இருக்குது, சாப்பிடும் முறைகள் என்ன, இதை யாரெல்லாம் தவிர்த்து கொள்வது நல்லது அப்படின்னு இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கத்திரிக்காயில் பார்த்தீங்கன்னா நீளமான வெங்காய கத்திரின்னு சொல்லுவாங்க. அதே போல் பெரிய புழுங்கல் வகை கத்திரின்னு சொல்லுவாங்க. பச்சை நிற மொட்டு கத்திரி அப்படின்னும் இருக்கு. சுண்டக்காய் சைஸில் இருக்கும் சின்ன கத்திரி. இதில் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தனி சுவையும் தனித்துவமான நன்மைகளும் இருக்கு. இப்போ நாம கத்திரிக்காயில இருக்கிற ஏழு வகையான நன்மைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். கத்திரிக்காயில பார்த்தீங்கன்னா கால்சியம் நிறைஞ்சி இருக்கு. அதாவது நம்ம மூட்டு வலிக்காகட்டும், அது மட்டும் இல்லாமல் எலும்புகளுக்கு நல்ல வலு கொடுக்கறதுக்கு இந்த கத்திரிக்காய் வந்து ரொம்ப உதவியா இருக்கு. இந்த கத்திரிக்காயில பார்த்தீங்கன்னா குறைஞ்ச அளவு கலோரிஸ் இருக்கிறதால இது நம்மளுடைய எடை குறைக்கிறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கு. வெயிட் லாஸ்ல இருக்கிறவங்க இதை தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இதில் குறைஞ்ச கொழுப்பு இருக்கிறதாலையும் நம்மளுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கு. இந்த கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா நம்ம உடல்ல இருக்கிற செல்கள் வந்து அழியும் வேகத்தை வந்து தடுக்கிறதுக்கு இது உதவி பண்ணுது. கத்திரிக்காயை நம்ம சாப்பிடும்போது கொழுப்பு, கொலஸ்ட்ரால் போன்றவற்றையெல்லாம் நம்மளுக்கு வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கு. இதனால இதய நோய்களை தடுக்கிற சக்தியும் இதுக்கு வந்து அதிகமா இருக்கு. பூசணிக்காயை போலவே கத்திரிக்காயும் பார்த்தீங்கன்னா மூளைக்கு நல்ல ஊட்டச்சத்துக்களை கொடுக்குது. இதனால நமக்கு வந்து நல்ல நினைவாற்றலை மேம்படுத்த உதவி பண்ணுது. அது மட்டும் இல்லாம பக்கவாதத்துக்கு தடுப்பா இது வந்து செயல்பட ரொம்ப உதவியா இருக்கு. இதுல இருக்கும் நார்ச்சத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம குடல் வந்து சுத்தமாக இருக்கிறதுக்கும் இது வந்து உதவியா இருக்கு. இதுல குறைவான கார்போஹைட்ரேட்டும் அதிகமான நார்ச்சத்தும் இருக்கிறதால சர்க்கரையை வந்து கட்டுப்படுத்த உதவி பண்ணுது. இதனால சர்க்கரை நோயாளிகள் பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காயை தங்களுடைய உணவுல சேர்த்துக்கொள்வது ரொம்ப நல்லது. கத்திரிக்காயை வந்து நம்ம பல விதங்கள்ல நம்ம வீட்டுல அன்றாடம் பயன்படுத்திட்டு தான் இருக்கோம். முக்கியமா பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் குழம்பு, அது போல ஃப்ரை, எண்ணெயில கொஞ்சம் மிளகாத்தூள், உப்பு, சாம்பார் பொடியெல்லாம் செ சேர்த்து செய்யும்போது அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கத்திரிக்காயை நல்லா சுட்டு அதை பச்சடி மாதிரியோ இல்லைன்னா சட்னி மாதிரியோ செஞ்சு சாப்பிடலாம். இந்த கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகள் நிறைந்த காயாக இருந்தாலும் நம்ம இதை வந்து சமையலில் சேர்த்து கொள்ளும்போது குறைவான அளவுல எண்ணெய் சேர்த்து நம்ம சமைக்கும்போது இதில் இருக்க சத்துக்கள் அனைத்தும் நம்மளுக்கு வந்து கிடைக்க உதவியா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு இது அலர்ஜி போன்ற பிரச்சனைகளை கொடுக்கலாம். சில பேருக்கு வயிற்று வலி, வாயு பிரச்சனைகள் போன்றவற்றை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து அது சாப்பிடும்போது கசப்பு தன்மை இருக்கா மாதிரி இருக்கும் சில பேருக்கு கத்திரிக்காய் சாப்பிடும்போது. அப்போ என்ன பண்ணுங்க, கத்திரிக்காய் நல்லா வேக வச்சு சாப்பிடும்போது அந்த கசப்பு தன்மை குறைய வாய்ப்பு இருக்கு.
இந்த கத்திரிக்காய் வீட்டுக்கு வழக்கமான ஒரு காய்கறி தான். ஆனால் அதை உள்ள மறைந்திருக்கும் மருத்துவ நன்மைகள் நம்மள பல பேருக்கு தெரியாமல் இருக்கு. அதை தெரிஞ்சுக்கிட்டு இதை வந்து சீரான முறையில் சமைச்சு சாப்பிடும்போது இது ஒரு இயற்கை மருத்துவம் போலவே செயல்பட வாய்ப்பு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இப்படி உணவின் நன்மைகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆரோக்கியமான பதிவுடன் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.